சோதனைகளை சந்தித்தவனுக்கு சாதனை சொந்தம். கனவு கண்டவனுக்கு நிஜங்கள் சொந்தம். விடாமுயற்சி செய்தவனுக்கு வெற்றி சொந்தம். தூய சிந்தனை செய்தவனுக்கு நிதானம் சொந்தம். உயர நினைப்பவனுக்கு வாழ்க்கை சொந்தம். லட்சியம் உள்ளவனுக்கு நேர்மை சொந்தம். பூமியை தொட்டவனுக்கு விளைச்சல் சொந்தம். விழிப்புணர்வுடன் இருந்தவனுக்கு லாபம் சொந்தம். வீட்டை கவனித்தவனுக்கு சொந்தம் சொந்தம். மூளையை கவனித்ததற்கு வாழ்க்கை சொர்க்கமானது.
எத்தனை துறைகள் இத்தரணியில் இருந்தாலும் அத்தனை துறைகளிலும் தன் முத்திரையை பதித்த வித்தகர். விடாமுயற்சியின் வெற்றி வடிவம், தன்னம்பிக்கையின் திறவுகோல், எடுத்த காரியத்தை இனிதே முடிக்கும் பக்குவம் தெரிந்தவர். வெற்றி வானத்தின் விரிந்து பறந்தாலும் சற்றும் பூமியில் சொந்தங்களை திறக்காதவர். தொண்டும் செய்வாய் துறைதோறும் துடித்தெழுந்தே என்ற பாவேந்தரின் பாடல் வரிகள் வரிகளுக்கு பட்டயச் சான்று இவர். அன்பும் அருளும் கண்ணியமும் கட்டுப்பாடும் பண்பும் பாசமும் கனிவும் துணிவும் கூடி கலந்த மண்ணின் சீதனம் இவர். சான்றோர்களின் வாழ்க்கை இவருக்கு பாடம். இவரின் வரலாறு நமக்கு வேதம். விஷ்ணுவாக விஸ்வரூபம் எடுத்தவர். உழை உயரலாம், படி சிறக்கலாம் என்ற வார்த்தைகளுக்கு எடுத்துக்காட்டு இவர். தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் மாண்புமிகு திரு எஸ் ரகுபதி அவர்களின் புதல்வர், கற்பக விநாயகா எஜுகேஷனல் ட்ரஸ்டின் ட்ரஸ்டி அண்ணன் திரு டாக்டர் அண்ணாமலை அவர்களை வாழ்த்துரை வழங்க அன்போடு அழைக்கிறோம். அண்ணா டாக்டர் ஆர் அண்ணாமலை அவர்களுக்கு பொன்னாடை தலைவர் அணிவிப்பார். உடனிருந்து நிர்வாகிகள் நினைவு பரிசு வழங்கு வழங்கி கௌரவம் செய்வார்கள்.
அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. இங்க மேலே ஏறுங்க, மேலே ஏறுங்க. அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஓகே.
கொடுங்க கொடுங்க. வாங்க.
மதுரை நகரத்தார் சங்கத்தின் இரண்டாவது தள திறப்பு விழா நிகழ்ச்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்திருக்கும் திரு கலைமாமணி திரு அபிராமி ராமநாதன் அவர்கள் மற்றும் திருமதி நல்லம்மை ராமநாதன் அவர்களே, additional additional solicitor general Thiru A L Sundaresan sir அவர்களே, மதுரை நகரத்தார் சங்க தலைவர் திரு ஆர் எம் பைரவன் அவர்களே, துணைத் தலைவர் திரு தேவகோட்டை சொக்கலிங்கம் அவர்களே, செயலாளர் எஸ் சோமசுந்தரம் அவர்களே, பொருளாளர் திரு ஏ லட்சுமணன் அவர்களே, இணைச் செயலாளர் திரு ஏ வள்ளியப்ப ஏ வள்ளியப்பன் அவர்களே மற்றும் முன்னாள் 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 தலைவர்கள் மற்றும் மற்றும் செயலாளர் அவர்களே மற்றும் பொதுக்குழு செயற்குழு உறுப்பினர்கள் அனைவருக்கும் மற்றும் அனைத்து நகரத்தார் பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். நான் ஒரு பெரிய பேச்சாளர், எனக்கு இந்த மாதிரி எதுவும் தெரியாது. நான் இந்த ஃபங்க்ஷன்ஸ்க்கு நான் இப்போ தெரியாது, சார் கூப்பிட்டாங்க. ஸோ அப்போ நினச்சிட்டு நான் அதே அந்த எக்ஸ்பெக்டேஷனை நான் பேசுவேன்னு நினச்சிங்கன்னா அது உங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய இதாக இதாக ஆகிடும். அதை அதை நான் ஃபஸ்ட்டே சொல்லிடுறேன். உங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் வந்து நமக்கு அவ்வளோ தெரியாது. இவ்வளோ பெரிய இவ்வளோ பெரிய சிறப்பு மிக்க நிகழ்ச்சிக்கு என்னைய என்னைய அழைச்சது எனக்கு ஒரு மிகப்பெரிய கௌரவம். அதற்கு மதுரை நகரத்தார் சங்கத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பொதுவாக நம்ம நகரத்தாரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வரலாறு நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி, அதாவது நான் சொல்ற ஒரு ஒரு பொருளாதாரத்தில் மிகப்பெரிய வ- வளர்ச்சி இருக்கு. திடீர்னு வீழ்ச்சியாகும், அப்புறம் திருப்பி வளர்ச்சி, அப் அப்படியே தான் நம்ம கிராஃப் போயிட்டே இருந்திருக்கு. நீங்க நூறு வருஷம், இரநூறு வருஷம், முந்நூறு வருஷம் எப்போ பா எப்பலேருந்து பார்த்தாலும் பூம்புகார் வளர்ச்சி, அப்புறம் ஒரு வீழ்ச்சி, அப்புறம் இங்கே நம்ம சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு வரோம், திருப்பி ஒரு வளர்ச்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஐம்பது காலகட்டத்தில் பார்த்தோம் அப்படின்னா இரண்டாம் உலக போர், அப்போ மலேசியா, சிங்கப்பூர், பர்மா, ஸ்ரீலங்கா எல்லா இடத்துலையும் அந்த உலகப்போர் சமயத்துல பெரிய ஒரு பொருளாதார வீழ்ச்சி சந்திச்சு, அது வரைக்கும் தொழில் வர்த்தகம் மட்டுமே செஞ்சிட்டு ஒரு தொழில் ஒரு தொழில் முனைவோராகவே இருந்த நம்மளுடைய நம்மளுடைய நகரத்தார் வந்து ஒரு சிக்ஸ்டி செவன்டிஸ் காலகட்டத்தில் நம்ம படிச்சு வேலைக்கு போற மாதிரி ஒரு சூழ்நிலையில வந்து இப்போதைக்கு நிறைய பேர் வேலைக்கு போயிட்டு படிச்சு வெளிநாட்டுல எந்த எந்த ஊருக்கு போனாலும் அங்கே வந்து ஒரு நகரத்தார் இருப்பாங்க. எந்த கோவில்ல, இந்தியாவில் மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, உலகத்துல எந்த கோவில்ல எந்த ஒரு நிகழ்ச்சி எந்த ஒரு கட்டமைப்பு இருந்தாலும் அங்கே ஒரு நகரத்தாருடைய பங்களிப்பு இருக்கும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ல இப்ப திருப்பி எல்லாருமே இந்த இந்த நகரத்தார் கம்யூனிட்டி திருப்பி பழைய மாதிரி வரணும் அப்படின்னா என்னதான் படிச்சு என்னதான் வேலை பார்த்தாலும் அனைவரும் ஒரு தொழில் முனைவராக வந்தால் தான் திருப்பி நம்ம ஒரு அது அந்த பழைய பழைய வளர்ச்சிக்கு வர முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து. அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன், நான் ஒரு டாக்டரா இருக்கிறனால இப்போ நான் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாத்தையும் நிறைய பேரை பார்க்குறோம். ஒரு ஜென்ரேஷன்ங்கிறது பத்து வருஷம் ஒரு த ஒரு தலைமுறை. கோவிடுக்கு அப்புறம் நம்ம தலைமுறை பார்த்தோம் அப்படின்னா பத்து வருஷம் நாள் ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தலைமுறை அப்படியே ஒரு சேஞ்ச் இருக்கு. ரெண்டாயிரத்துல பார்த்த, அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பார்த்த ஸ்டூடெண்ட்ஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அப்படியே மாறுறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அவங்களோட ஆட்டிடியூடு, பிஹேவியர் எல்லாமே மாறுது. இதுக்கு ஒரு நான் ஸ்கூல்லையோ காலேஜ்லயோ படிக்கும் போதோ இல்லை நான் காலேஜ் ஆரம்பிக்கும் போதோ எந்த ஸ்டூடெண்ட்ஸும் நான் ஸ்கூல் நான் வந்து ஹவுஸ் சர்ஜனாக இருக்கும் போதோ இல்லை ப்ராக்டிஸ் பண்ணும் போதோ ஒரு ஸ்டூடெண்ட் படிக்கிற பள்ளி மாணவர்களோ ஃபர்ஸ்ட் இயர் செகண்ட் இயர் ஸ்டூடெண்ட்டோ யாருமே வந்து சார் நான் நான் டிப்ரெஷன்ல இருக்கிறேன், எனக்கு வந்து கொஞ்சம் மனசு சரியில்லை, எனக்கு டூ டேஸ் ரெஸ்ட் வேணும், நான் தூங்கணும் அப்படின்னு யாரும் சொன்னதே கிடையாது, நாங்கள் கேள்விப்பட்டதே கிடையாது. மேபி ஒரு பர்சன்ட் ஏதாச்சும் இருக்கலாம். ஆனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோவிட்டுக்கு அப்புறம் நிறைய ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் சரி காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸும் சரி, இந்த டிப்ரெஷன் அப்படிங்கிறத சர்வசாதாரணமாக யூஸ் பண்றாங்க, சர்வசாதாரணமாக டிப்ரெஷனுக்கு போறாங்க.
போட்டோஸ் வந்து யாருமே ஒழுங்கா நிக்கல. குளறுபடியாக தான் இருக்கு. ஃப்ரண்ட் போட்டு கொடுக்குற அளவில் இல்லை. ஏன்னா அவசரப்பட்டு அவசரப்பட்டு.
இதுக்கெல்லாம் முழு முக்கிய காரணம் மெயினா என்ன அப்படின்னு நாங்கெல்லாம் யோசிச்சு நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் சேர்த்து டிஸ்கஸ் பண்ணும்போது பார்த்தா ஒரு ரூம்குள்ள உட்காந்துக்கிறோம், சோஷியல் மீடியா, ஃபோனு, இதே தான் பண்றோம். இதனால அதோட இன்ஃப்ளூயன்ஸு நம்ம மக்களை பார்க்கறது இல்லை, ஃப்ரெண்ட்ஸை பார்க்கறது இல்லை, அப்பா அம்மாட்ட பேசுறது இல்லை, ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட பேசுறது இல்லை, ஃப்ரெண்ட்ஸோட விளையாடுறது இல்லை, ரூம்குள்ளேயே உட்காந்துக்கிட்டு அப்படியே இருக்கிறோம், பேசுறோம், ஃபோனோட தான் பேசுறோம், ஃபோனோட தான் விளையாடுறோம். இது ஒரு மிகப்பெரிய ரீசனா இருக்கிற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்றோம். ஸோ ஒரே ஒரு இது என்னன்னா, இப்போ நான் என்ன பண்றேன் அப்படின்னா, நான் வீட்டுக்கு போயிட்டேன்னா ஒன்பது மணிக்கு என் ஃபோனை ஆஃப் பண்ணிடுவேன். வீட்டில் எல்லாரையும் நான் ஃபோன் ஆஃப், நான் நான் ஆஃப்டர் நைன் யாருமே என்னை செல்ஃபோனில் கூப்பிடவே முடியாது. திருப்பி காலையில நான் என்னைக்கு காலேஜுக்கு எத்தனை மணிக்கு கிளம்புறணும், ஏழரை மணிக்கு கிளம்புனா எட்டு மணிக்கு கிளம்புனா அப்பதான் நான் ஃபோனை ஆன் பண்ணுவேன். அது வரைக்கும் யாராச்சும் என்னை முக்கியமாக கூப்பிடணும்னா என்னை வந்து லேண்ட்லைன்ல தான் கூப்பிடுவாங்க. அந்த use of social media and use of cellphone, smart phones, அதை இன்னைக்கு இருக்கிற வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களோ உங்களுடைய பிள்ளைங்க இல்லாட்டி உங்களோட பேர பிள்ளைங்க அவங்களை கொஞ்சம் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும். என்னென்ன சைட்ஸ் யூஸ் பண்றாங்க, என்னென்ன வெப்சைட்டுக்குள்ள போறாங்க அப்படிங்கிறத நிச்சயமா எல்லாருமே ஒரு வேற கண்காணிக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான கருத்தா சொல்லி இந்த நல்வாய்ப்பை வழங்கிய மதுரை நகரத்தார் சங்கத்துக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரையாற்றிய டாக்டர் அண்ணாமலை அண்ணன் அவர்களுக்கு நன்றி.